ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 27/7/2025 Vishuvavasu வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை 12:36 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மகம். மாலை 6:54 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 8:15 9 மணி வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யம கண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். வாஸ்து நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வி செலவு அதிகரிக்கும். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு தன வருமானங்களும் பண வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொண்ட கடலையும் தயிர் சாதமும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JW.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது தலை தோங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துப்புரவு தொழிலாளிகளுக்கு உத்தரவு போடாமல் உதவிகள் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க புவனேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூல ஆதாயம், நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி இட மாற்றம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க கார்வேம்பு கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார போட்டிகள் விலகும். தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து ராசி அதிபதி சந்திர பகவான் தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகளும் தன வரவுகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மன் சன்னதியில் விளக்கேற்ற நெய் அல்லது எண்ணெய் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் வரவுகள் பெருகும். கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கணவன் மனைவிக்குள்ள கட்டில் உறவு பலப்படக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண் ஆசையையும் பேராசையையும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EQ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமண செய்தி திருப்பம் தரும். கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் குரு பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால திடீர் திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய, திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய, திடீர் திருமண ஒப்பந்தங்கள் அமையக்கூடிய, திருமண சம்பந்தப்பட்ட வாழ்க்கையிலே திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனகதாரா ஸ்தோத்திரம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க திவ்ய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமி வியாபாரம் லாபம் தரும். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உபஜய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொதுவாகவே பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் அதிகரிக்கும், லாபங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகல் பொழுதில் பறவைகளுக்கு நீர் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ரணகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ. விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பங்காளி பகை விலகும். புதன் பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த புதன் பகவான் மாமன் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடத் தெரிந்த கால்களுக்கு அடங்க தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க திருப்பூர் சடையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க தடைகள் விலகும். தகுந்த நேரத்தில் உகந்த உதவி கிடைக்கக்கூடிய மிகுந்த நன்மைகளை சந்திக்கக்கூடிய உண்மையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யானைக்கு வாழைப்பழம் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க கருப்பராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கும். ராசி அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முன்னேற்றமான சிந்தனைகளும் முன்னேற்றத்திற்கு தகுந்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலை மாலை உணவுகளில் காரம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி பெருகக்கூடிய, மறு மலர்ச்சி மலரக்கூடிய, மறுஜென்மம் எடுத்த மாதிரி திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய திருப்தியான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொச்சை பருப்பும் நெய் பொங்கலும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இளமை கால சிந்தனைகள் அதிகரிக்கும். நாள் முழுவதும் நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான சூழல் மிகுதியாகும். நெசவு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய நேர்த்தியான உழைப்புக்கு தகுந்த கீர்த்தி என்ற புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தனைகளை சிறப்பித்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க நாகராஜா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.